ஹாய் காய்ஸ், வாங்க காரக்குழம்பு செய்யலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வெந்தயம், சீரகம், வடகம் மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் அது வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதோடைய டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கருவேப்பிலையோடைய டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கோல்டன் கலரில் டேர்ன் ஆகும். அதுக்கப்புறம் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை வதக்கிட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி கரைச்ச தண்ணியை எடுத்து இந்த குழம்புல அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் நீங்கள் புளி கரைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி கரைச்சி இதில் வந்து ஊற்றிடுங்க. புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் எடுத்து இதில் ஊற்றி ஆட் பண்ணுங்கள். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு 5 to 10 minutes நீங்கள் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது உப்பு, அதுக்கப்புறமேட்டுக்கா மிளகாய்த்தூள், தனியாத்தூள், இது மூணுத்தையும் உங்களுக்கு தேவையான மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் ஒரு ஒருத்தவங்க வீட்டில் நிறைய காரமாக இருக்கும், ஒரு சிலவங்க வீட்டில் காரம் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூளையும் ஆட் பண்ணிவிட்டு லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா லம்ஸ் இல்லாமல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு 15 to 20 minutes இதை விடுங்க. இது மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும் பாருங்கள். நல்லா லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி அதுவாக நல்லா வந்து அப்சர்வ் ஆகி சுண்டும். இப்போ பாருங்கள், நல்லா இதை வந்து கொதிக்க விடுங்க. சீக்கிரமாக ஆஃப் பண்ணிடாதீங்க. இந்த லேயர் மாதிரி வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்துட்டு நல்லா அது வந்து சுண்டி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், நல்லா சூப்பராக செம்மையாக சுண்டி ஒரு மாதிரி அந்த லைன் பாருங்களேன் எவ்வளோ தூரம் சுண்டி இருக்குது. அந்த மாதிரி நிறைய சுண்டி வந்தால் தான் இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வந்து எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரைஸ் கூட, இட்லி, தோசை, சப்பாத்தி. நீங்கள் இந்த குழம்பு ஒரு 4 to 5 days வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் இல்லை. பட் ரீஹீட் பண்ணி அப்படின்னா இது வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். And hope you guys like this video.
Thanks for watching.